Blessed day everyone. சில தமிழ் படங்கள் எல்லாம் பார்ப்போம் நாங்கள். ஒரு குழாயடி சண்டைன்னு சொல்லுவாங்க. அது என்னடான்னா, ஒரு தண்ணி பிடிக்கிற இடத்துல ஒரு கொஞ்சம் குரூப் லேடிஸ் வந்துட்டு ஒரு தலை முடியை பிடிச்சி பிச்சு அடிபட்டு எல்லாம் இது பண்ணுறது, இல்லைன்னா நிலத்தில் உருண்டு புரண்டு எல்லாம் சண்டை பிடிச்சிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி தான் இப்போ என்னடான்னா, இந்த சோஷியல் மீடியா சைடுக்கு வந்தால் ஒரே சண்டை. இப்போ யூடியூப்பாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இல்லை டிக்டாக், அந்த இந்த இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அங்கே எல்லாமே ஒரு சண்டை போயிட்டே இருக்குது. இந்த சண்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா யார் சண்டை பிடிக்கிறாங்க, சின்ன பிள்ளைங்களா இல்லை யங்ஸ்டர்ஸான்னு பார்த்தா கிடையவே கிடையாது. சண்டையெல்லாம் யார் போடுறாங்கன்னு பார்த்தா ஓரளவு வயசானவங்க, அதுவும் ஒரு படித்து நல்ல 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 படிப்பு படித்து நல்ல போஸ்ட்டில் இருக்கிறவங்க தான் இந்த சண்டை எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. இவங்க ஒரு வீடியோ போட்டால் அவங்க அதுக்கு எதிராக ஒன்று போடுறது, இவங்க ஒரு ஸ்டேட்டஸ் போட்டால் அவங்க அதுக்கு எதிராக போடுறது, இவங்க லைவில் வந்தாங்கன்னா அவங்களும் லைவில் வருது. இப்படியே மாறி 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 சண்டை போயிட்டே இருக்குது. சண்டைங்கிறது வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்காகன்னு ஸ்டார்ட் பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா எங்கேயோ போயிட்டு இருக்கிற மாதிரியே போயிட்டு இருக்குது. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஒரு குரூப்புக்குமே ஒரு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் ஃபாலோவர்ஸ், இல்லைன்னா அவங்களோட ரசிகர்கள், இல்லைன்னா ஃபேன் கிளப்ஸ் அப்படின்னு சொல்லலாம், ஃபேன்ஸ்ன்னு சொல்லலாம், ஏதோ ஒன்று அப்படி அவங்க வேறு. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க போடுற வீடியோஸோ இல்லை எதுக்குள்ளேயோ போயிட்டு கமெண்ட்ஸுக்குள்ளே போய் அவங்க சண்டை போடுறாங்க மாறி மாறி. இவங்க ஒன்று சொல்ல அவங்க ஒன்று சொல்ல இப்படியே போயிட்டே இருக்குது. இதனால் யாருக்கு என்ன லாபம்னு பார்த்தீங்கன்னா யாருக்குமே இல்லை. இதில் வந்து பொதுமக்களோ இல்லை அப்பாவி மக்களோ யாருக்குமே எந்த விதமான நன்மையும் இல்லை. இவங்க ஏதோ ஒரு விஷயத்துக்காக மாறி மாறி சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க. இப்படி பண்ணும்போது சின்ன வயசு ஒரு ஒரு யங்ஸ்டர்ஸ் இல்லைன்னா சின்ன பிள்ளைங்க வந்து அவங்கள ஒரு ரோல் மாடலாக பார்த்து வர வேண்டியது எல்லாமே இப்போ என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ரோல் மாடலாக இருக்க வேண்டியவங்க எல்லாம் ரோடில் புரண்டு சண்டை போடுற மாதிரி ஆகிட்டே இருக்குது. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அவங்க நினைப்பாங்க, தாங்க செய்கிற விஷயங்கள் வந்து அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் என்ன செய்கிறாங்கன்னு, அவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும், யாருக்குமே எதுவும் தெரியாதுன்னு எல்லாருமே ஒரு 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 சைட்லேருந்து சண்டை போட்டுட்டு இருந்தாலுமே கண்டிப்பாக அவங்க எல்லாமே நினைக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னடான்னா, கடவுள் ஒருத்தர் வந்து பார்த்துட்டே இருக்கார், எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்கார். அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும்னு சொல்லுவாங்க. திடீரென்னு ஒரு நாள் என்ன நடக்க போகுதுன்னா, கடவுள் திடீரென்னு நேரில் வரப்போகிறார். வந்துட்டு இவங்களை பார்த்து கேட்க போகிறார். இந்த சண்டை போடுறாங்க இல்லையா, அவங்க எல்லாரையும் பார்த்து கேட்க போகிறார். நீங்கள் நல்ல விஷயம் ஏதாவது மக்களுக்கு நல்ல விஷயம் செய்கிறதா இருந்தால் நான் ஒரே ஒரு சான்ஸ் தருவேன், நீங்கள் நல்ல விஷயம் மக்களுக்கு பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா நான் உங்களை எல்லாரையுமே போட்டு தூக்கி போட்டு மிதிச்சிட்டு போயிட்டே இருக்க போகிறேன், எப்படி வசதி அப்படின்னு கேட்க போகிறேன். உலகத்தில் இருக்கிற எல்லாருமே சேஃபாகவும் சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் மெயினான ஒரு விஷயமே. அது மட்டும்தான். சேஃபாக இருந்தால் சந்தோஷம் வரும், சந்தோஷம் இருந்தால் சேஃபாக இருக்கலாம். அதே மாதிரி நீங்கள் எல்லாருமே எப்போவுமே சேஃபாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. Have a blessed day.